வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போறோம்னா, இன்றைக்கி வந்து கந்த சஷ்டி. நான் திணை அரிசி பாயசம் தான் செய்கிறேன். இதுக்கு வந்து ஒரு கப்பு திணை அரிசி ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பாசிப்பருப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து வெல்லம் வந்து ஒரு கப் எடுத்துருக்கேன். அதாவது பாசிப்பருப்பு வந்து ஒரு கப் எடுத்தோம்னா வெல்லம் வந்து ஒரு கப் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து முந்திரி திராட்சை எடுத்துக்கலாம். அப்புறம் தேவையான கீ, ஏலக்காய்.
ஒரு ஒரு ஸ்பூன் வந்து கீ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து இதை லைட்டாக வறுத்து அப்படியே வந்து வேக வச்சிடலாம். தேவையான அளவு வாட்டர் சேர்த்துட்டு, இது ஏன்னா பாயசம் தான் பரவாயில்ல. பொங்கல்னா வந்து கரெக்டாக ஒரு மூணு கப் சேர்க்கணும். இப்போ வந்து ஒரு கப்பு வந்து மில்க் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இது நல்லா மூடி வச்சு ஒரு மூணு விசில் வரணும். இது வந்து மூணு விசில் வரணும். ஸ்டீம் வந்தவுடனே நம்ம வந்து வெயிட் போடலாம். வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்துடுச்சு. மில்க் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த வெள்ளை கரைசலை ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து தேங்காய் பால் கூட விடலாம், இல்லைன்னா சாதாரண மில்க் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஏலக்காய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சையை வறுத்து சேர்த்துடலாம். ஏலக்காவை சேர்த்துடலாம். பாருங்கள், முந்திரி திராட்சையை கீ விட்டு வறுத்தாச்சு சேர்த்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. thinai அரிசி பாயசம். இதில் வந்து ஒரு ஒரு கப் வந்து மில்க் ஆட் பண்ணலாம். வேணும்னா கூட அப்புறம் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ தேவையோ ஆட் பண்ணிக்கலாம். கெட்டியானா நீங்கள் பிறகு கூட ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், thinai அரிசி பாயசம். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நாட்களையாவது நம்ம செய்யலாம். ஏன்னா இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம பெரியவங்க சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், thinai அரிசி பாயசம் சூப்பர் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.